அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
1543வது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக, எதிர்காலத்துக்காக, தேவைக்காக, குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் மாறுவதற்காக உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு வேளையாவது உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது உங்க குடும்பம் கட்டப்படும், எல்லா பிரச்சனைகளும் மாறும். நம்முடைய வாழ்க்கையில அதை செய்யவா, இதை செய்யவா, எப்படி செய்யலாம் அப்படி யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலான என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல ஒரு வேளையாவது ஒரு நாளாவது சில பிரச்சனைகள் மாறுவதற்கு உபவாசித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில அப்படி செய்யுங்க. அது மாத்திரமல்ல, உங்க எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா, இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் தேவனோடு தனித்து ஜெபித்து பாருங்க. தேவன் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து அபரிவிதமாய் உயர்த்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், மதுபானத்துக்கு, போதை வஸ்துக்கு, அது மாத்திரமல்ல ஆன்லைன் கேமுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களை விடுதலை செய்யும்படியாக, அவர்களுக்கும் இந்த பிரயாசம் காணப்படும்படியாக ஜெபிப்போம். அப்படிப்பட்ட மக்களை தேவன் விடுவிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த வசன பகுதியை பலமுறை நீங்கள் வாசித்திருப்பீர்கள், எல்லாருக்கும் தெரிந்தது ஒன்று. ஆனால் இதிலே ஆவியானவர் ஒரு வார்த்தையை பொதிந்து வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? எசேக்கியா இப்படி ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். எல்லாரும் வியாதிப்படும்போது, ஆண்டவரே எனக்கு ஜீவனை கூட்டி கொடுங்க, இல்லைன்னா என்னை எடுத்துக்கோங்க, இப்படி சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா எசேக்கியா அவன் மரணத்துக்கு எதுவான, அதாவது கொடிய வியாதியில இருக்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறார், எல்லா காரியத்தையும் ஒழுங்குபடுத்துங்க, வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துங்க, இவர் பிழைக்க மாட்டார், கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லும்போதுதான் எசேக்கியா சொல்லுகிறார், கர்த்தாவே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். மரணத்துக்கு எதுவான வியாதி கொண்டிருந்தாலும் கர்த்தரே சொல்லியிருந்தாலும் இவர் சுவர்புறமாய் திரும்பி சொல்கிறார், நான் எவ்வளவு மன உத்தமமாய் இருந்தேன், உண்மையாய் இருந்தேன் அப்படி சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த நேரத்தை எப்படி பயன்படுத்தினார் என்பதை அந்த கொடிய வியாதியின் நேரத்துல, அந்த மரண தருவாயின் நேரத்துல இவர் சொல்றாரு, என்னை நினைத்தருளும் சொல்லி. ஆகவே கர்த்தர் அவருக்கு 15 ஆண்டு காலம் கூட்டி கொடுத்தாராம். அது மாத்திரமல்ல, எசேக்கியாவுடைய வாழ்க்கையில விண்ணப்பத்தை கேட்கிறார். இதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, மிகவும் அழுதானா. உங்க வாழ்க்கையில கூட மிகவும் அழுத சூழ்நிலையில இருக்கிறீங்களா? உங்க கண்ணீரை இயேசு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ரங்கத்துல வடிக்கிற கண்ணீர், அது மாத்திரமல்ல ஜெபங்களில் வடிக்கிற கண்ணீர், இந்த பிரச்சனை மாறாதா என்று சொல்லி எசேக்கியா ஜெபித்தது போல, விண்ணப்பித்தது போல, கர்த்தாவே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார், உங்க தேவைகளை சந்திப்பார். அது கொடிய வியாதியா இருக்கலாம், மரணத்துக்கு எதுவாய் இருக்கலாம், அதை கூட கர்த்தர் மாற்றுவார் என்பதிலே சந்தேகம் இல்லை. எனக்கு இதுல பிடிச்ச காரியம் என்ன தெரியுமா? அவன் வாழ்ந்த வாழ்க்கைய மரணத்துக்கு ஏதுவா இருக்கும்போது சொல்றான் பாத்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படின்னா நம்ம ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது என்ன தெரியுமா? தேவன் கொடுத்திருக்கிற இந்த தருணத்துல, அது சிறுவர் பருவமா இருக்கலாம், வாலிபர் பருவமா இருக்கலாம், ஒருவேளை நடுத்தர பருவமா இருக்கலாம், முதிர் வயதா இருக்கலாம். அந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது கர்த்தருக்கு பிரியமா இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு இக்கட்டு வரும்போது அதை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்க பண்ண முடியும். இந்த எசேக்கியாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்தது போல, வியாதியை முற்றிலும் நீக்கினது போல, உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, அவரால் மாற்ற முடியும் என்பதற்கு இது ஒரு திருஷ்டாந்தரமா இருக்கிறது. இயேசு வாழ்ந்த போது அநேக வியாதியஸ்தர்களுக்கு சுகம் கொடுத்தார். உங்க வியாதி மாறாதா? இந்த கஷ்டம் மாறாதா? அவரால் முடியும். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என்னை நினைத்தருளும், என் குடும்பத்தை நினைத்தருளும், எங்க தேசத்தை நினைத்தருளும் சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். நாம் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன், விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், கண்ணீரை பார்க்கிற தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார்.
கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, நீர் பேசின உம்முடைய சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். நாங்களும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஆண்டவரே, நாங்கள் வேறு விதமாய் ஜெபிக்காமல் கர்த்தாவே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்க உதவி செய்யுங்க. அதுக்கு ஏற்றாற் போல இந்த வாழ்க்கையில சரியாய் நாங்க வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. நீ பார்க்கிறீர் உனதோடு தேவ பயம் எங்களுக்கு நிரம்பி இருக்கட்டும் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இதை கவனித்துக் கொண்டிருக்க இவங்க சரீரத்துல ஏதாவது பலவீனம் இருக்குன்னா இயேசுவின் நாமத்தினால் அது மாறுவதான் ஜெபிக்கிறேன். ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்க. எதிர்காலம் பிரகாசமா இருக்கட்டும் ஜெபிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. கர்ப்பகால ஸ்திரீகளை நினைவு கூறுங்க. நல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீரான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏதாவது பாவ பழக்கத்துல ஆண்டவரே மாட்டியிருந்தா கர்த்தர் விடுதலை பண்ணுவீரான் ஜெபிக்கிறேன். உங்க கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வற்றாத நீரூற்றை போல இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம்.